அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்ல இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய கவுன்சிலிங்கை பற்றிய ஒரு வீடியோ தான். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். எம்ஏடபிள்யூஎஸ் சம்மந்தமாக நம்ம பல்வேறு அப்டேட்டை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிஇ லெவலில் உள்ள போஸ்டிங்கான கவுன்சிலிங் சிவி எல்லாம் முடிஞ்சு அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கான அந்த கவுன்சிலிங் சிவி எல்லாம் முடிஞ்சு பேஸ் ஒன் கவுன்சிலிங் முடிஞ்சு பேஸ் டூக்கான கவுன்சிலிங் கால் லெட்டரையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பேஸ் டூ கவுன்சிலிங்கில் எவ்வளோ வேக்கண்ட் இது வரைக்கும் ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கண்ட் இது வரைக்கும் ஃபில்லப் ஆகலை, கவுன்சிலிங் பேஸ் த்ரீ இருக்கா இல்லையா அப்படின்னு எந்த அறிவிப்புமே இல்லாமல் மார்ச் முப்பத்தி ஒன்னோட அது வந்து ஹோல்டு பண்ணிட்டாங்க. அடுத்ததும் வரவே இல்லை. அதுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வழக்குகள் இந்த டிபார்ட்மெண்ட் மேலே போடப்பட்டிருக்கு. அதில் பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக, அப்புறம் வந்து ஏஜ் படி முன்னால் வைக்கலை அப்படிங்கிற அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஏஜ் படி ஃபஸ்ட்டு வைக்கலை அப்படிங்கிற அந்த ஒரு கேஸு. அப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, லாஸ்ட் நாள், அதாவது டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்கில் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சி எஸ்சிஏ உமனுக்கு மாற்றும் போது அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க லாஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகும்போது ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டாக இருந்துச்சு. ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை வந்து தேர்வு பண்ணாங்க. தேர்வு பண்ண பண்ணவங்களில் யாரெல்லாம் பிஇ இசிஇ முடிச்சிருந்தாங்களோ அவங்கள வந்து இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் குவாலிஃபை இல்லை அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் நாள் கவுன்சிலிங்கில் சில பேர் வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. அதுதான் வந்து அதிகம் வேக்கண்ட்டாக இருந்துச்சு எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல இந்த வேக்கன்சி எஸ்சிஏ உமனுக்கு மாற்றும் போது எஸ்சிஏ உமனில் வந்து civil, மெக்கானிக்கல் இந்த மாதிரி பல் பல்வேறு படி படித்தவங்களும் அந்த ஒர்க் இன்ஸ் ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை தேர்வு பண்ணாலும் இசிஇ முடித்தவங்க அந்த போஸ்ட்டை வந்து தேர்வு பண்ணும்போது சில பேர் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. சில பேர் வந்து கவுன்சிலிங் போகும்போது இசிஇ முடித்தவங்களுக்கு ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு குவாலிஃபை கிடையாது, இது வந்து ட்ரிபிள் இ மட்டும்தான் அந்த போஸ்ட்டுக்கு வந்து குவாலிஃபிகேஷனு, ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அவங்களும் என்ன அவங்களும் என்ன அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனவங்களுக்கும் அவங்களுடைய பதிவு எண்ணை வந்து வித்துக்கட்டில் போட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ இசிஇ கல்வி தகுதி ட்ரிபிள் இ ட்ரிபிள் இ மட்டும்தான் எலிஜிபிள் அப்படிங்கும்போது இசிஇ வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க ஒன்று இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு பண்ண முடியாமல் திரும்ப வந்தாங்க இல்லையா, அவங்களும் போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு போஸ்டிங் இல்லைன்னாங்க இல்லையா, அவங்க ஈஸின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இசிஇ முடிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. அது வழக்கு போடும்போது என்ன என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வழக்கில் நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம். அது என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாமை கால்ஃபர் கல்ஃபர் பண்ணி காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சிவி எல்லாம் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகும்போது நீ வந்து ட்ரிபிள் இ இல்லை, நீ இசிஇ, ஸோ உனக்கு இந்த போஸ்ட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல என்ன லாஜிக் இருக்குது, இதனால நாங்கள் பாதிக்கப்படுறோம் சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் என்ன ஆகி போச்சுன்னா விசாரித்து அவங்கள வந்து கவுன்சிலிங் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து ஒரு விரைவு வழக்காக வந்து பரிசீலனை பண்ணி நீங்கள் கவுன்சிலிங் வச்சு தான் ஆகணும்ட்டாங்க. எப்படி வந்து நீங்கள் வந்து அதை வந்து சொல்லலாம், அது வந்து நீங்கள் வந்து அவங்கள அந்த யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ இந்த லாஸ்ட் இருந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு கோர்ட் என்ன பண்ணிருச்சு, ஒரு உத்தரவு போட்டுருச்சு. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த லாஸ்ட்டாக உள்ள ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு டிப்ளமோ civil, டிப்ளமோ மெக்கானிக்கல் அல்லது டிப்ளமோ ட்ரிபிள் இ இவங்க வந்து நான் எலிஜிபிள் அப்படின்றது. இசிஇ வந்து E C E equivalent to triple E அப்படின்னு எந்த விதமான ஜிஓவும் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு இசிஇ வந்து எலிஜிபிள் இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வரக்கூடிய அந்த யாரெல்லாம் இசிஇ முடிச்சுட்டு அவங்க வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை தேர்வு பண்ணி அதனால வந்து திரும்ப போஸ்ட் இல்லை அப்படின்னு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி அஞ்சாம் தேதி என்ன பண்ணுறாங்க, அவங்கள கூப்பிடுறாங்க. யார் அப்படின்னா நம்முடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அவங்களை அவங்கள வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. அதில் என்ன அது போட்டிருக்கு அப்படின்னா, அதில் மெயின் இதான் போட்டிருக்கு. கவுன்சிலிங் வந்து மார்ச் டுவெண்ட்டிலேருந்து ஏப்ரல் ரெண்டு வரைக்கும் என்ன பண்ணாங்க, வெவ்வேறு டேட்டில் வந்து டிப்ளமோ லெவலுக்கான கவுன்சிலிங்கை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணாங்க. கவுன்சிலிங் போகும்போது லாஸ்ட்டில் வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் இது பண்ணும்போது ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா, ஒர்க் இன்ஸ்பெக்டர் குவாலிஃபிகேஷன் வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இந்த அறிவிப்பு அறிவிப்பு வெளியாச்சு இல்லையா பிப்ரவரி மாதம், அந்த அறிவிப்போட டுவெண்ட்டி த்ரீ பேஜ் நம்பரில் தெளிவாக போட்டிருக்காங்க. Must possess a diploma in civil or diploma in mechanical or diploma in triple E மட்டும்தான் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, you have completed E C E E C E முடித்தவங்களுக்கு not equivalent to the qualification prescribed in the notification of the work inspector. E C E முடித்தவங்க வந்து அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இல்லை, அவங்க கேஸ் போட்டனால அவங்க என்ன பண்ணுறாங்க, கோர்ட் சொன்ன வழிமுறையை ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு அவங்கள கூப்பிடுறாங்க. அப்போ அப்போ அவங்க போடுவாங்க, hence you are requested to appear at eleven A M at the office of D M A on twenty five four twenty twenty five with equivalence of qualification in from government order on or before the date of the notification as per the note of the educational qualification of, of notification, refer page number twenty three. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த இசிஇ முடிச்சவங்க ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எங்களுக்கு வேணும் வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க ரெக்வஸ்ட் பண்ணி வாங்குங்கிறாங்க. நீங்க டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வாங்க, வரும்போது நீங்க இந்த ட்ரிபிள் இக்கு இசி ஈக்குவலன்ட்டு அப்படிங்கக்கூடிய ஜிஓவை என்ன பண்ணுங்க, நீங்க இந்த அறிவிப்பு வெளியான ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலுக்கு முன்னாலேயோ இருபத்தி நாலுக்கு பின்னாலேயோ இந்த இசிஇக்கு இசிஇ வந்து ட்ரிபிள் இக்கு ஈக்குவலான படிப்பா, ஈக்குவலான இருக்கா அப்படிங்கிற ஜிஓ இருந்தால் நீ என்ன பண்ணுங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதே மட்டும் இல்லாமல் அந்த அறிவிப்பு வெளியாச்சு இல்லையா, அந்த அறிவிப்புல ஒரு அந்த பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பு மொத்தம் ஒரு எண்பது பக்கம் இருக்கும். அந்த எண்பது பக்கத்துல இருபத்தி மூணாம் பக்கத்துல என்ன இருக்குங்கிறத நீங்க ரெஃபர் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப இருபத்தி அஞ்சாம் தேதி இசிஇ முடிச்சவங்க ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்க வாய்ப்பு குறைவு தான். ஏன் அப்படின்னா வேலைவாய்ப்பு வெளியான அறிவிப்புல பேஜ் நம்பர் இருபத்தி மூணுல வந்து தெளிவாக போட்டிருக்காங்க, இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ civil மெக்கானிக்கல் ட்ரிபிள்ங்கும் போது இசிஇ முடிச்சவங்க வந்து அலோவ் பண்ண முடியாதுங்கிறது தான் ஒரு உண்மை. ஆனால் இசிஇ முடிச்சவங்களை வந்து இசிஇ வந்து ஈக்குவலன் டு ட்ரிபிள் இ அப்படின்னு ஏதாவது ஒரு ஜிஓ இருந்தால் நீ காமிங்க அப்படின்னு கேட்கும்போது எந்த விதமான ஜிஓவுமே இல்லை. டிப்ளமோ இசிஇயும் டிப்ளமோ ட்ரிபிள் இயும் ஈக்குவலன்ட்னு எந்த வித ஜிஓவும் இல்லாதனால இதனால அதை என்ன அதை என்ன பண்ண முடியல, கிளைம் பண்ண முடியலை. அதனால டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க, போய் பார்க்கட்டும், அவங்க என்ன பண்ணுறாங்க நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு அடுத்த கட்ட ஸ்டெப்பை ப்ராசஸை வந்து அவங்க டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் தானே இப்போ வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அதை என்ன பண்ணாங்க, அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எம்இடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் டிப்ளமோ லெவலில் உள்ள ஒரே போஸ்ட்டு, வேக்கன்சியாக உள்ள ஒரே போஸ்ட்டு ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு தான். ஸோ ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் இந்த மாதிரி வழக்கு இருக்கிறனால இந்த இதை கம்ப்ளீட் பண்ண பிறகு அவங்க அவங்க என்ன பண்ணி அவங்க அடுத்த ஸ்டெப்பாக வந்து அவங்க கவுன்சிலிங் டூக்கு கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ நான் வந்து என்ன நடக்க போகுது, என்ன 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 நடந்துச்சு அப்படின்னு நான் வெளியே சொல்லிருக்கேன் தெளிவாக. ஸோ இருபத்தி அஞ்சாந்தேதி யாரெல்லாம் இசிஇ முடிச்சவங்க கவுன்சிலிங் போகிறீங்களோ அவங்க வந்து டிப்ளமோ ட்ரிபிள் இயும் டிப்ளமோ இசிஇ ஈக்குவலண்ட்டா அப்படின்னு ஜிஓ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு பாருங்க. எங்கே எங்கே இருக்கிறது அப்படின்னா ஜிஓ எங்கே இருக்கும்னா நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா ஜிஓஸ்ன்னு இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். அதில் பள்ளி கல்வித்துறை இருக்கு இல்லையா, அதில் போனீங்க அப்படின்னா இந்த ஜிஓ சம்மந்தமாக இருக்கும்.
இல்லை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி போனீங்க அப்படின்னா அதுலேயும் இந்த மாதிரி ஜிஓலாம் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் ரெண்டு ரெண்டு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இல்லை. பிஇ ட்ரிபிள்இயும் பிஇசியும் ரெண்டும் ஒன்று அப்படின்னு ஜிஓ இருக்குது. நான் அந்த ஜிஓவை அவங்க சென்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஆனால் அது வந்து இல்லை, ட்ரிபிள்இயும் டிப்ளமோ ட்ரிபிள்இயும் டிப்ளமோ இசியும் ஒன்றா அப்படிங்கிற ஜிஓ தான் கேட்குறாங்க அவங்க. ஸோ அதனால எனக்கு என்னென்னா இந்த இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு அப்படின்னா இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு மீதம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு கவுன்சிலிங் டூ கண்டிப்பாக நடக்கும். கவுன்சிலிங் டூ டூ நடந்து முடிஞ்சுச்சு அப்படின்னா அடுத்து என்ன அவங்க ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. அப்போ ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான இந்த ப்ராப்ளம் இசிஇ இது இசிஇயா ட்ரிபிள் இயா அப்படின்னு ப்ராப்ளம் போகிறனால தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அடுத்து எத்தனை வேக்கண்ட் ஃபில்லப் ஆயிடுச்சு ஃபில்லப் ஆகலை அப்படிங்கிறத என்ன பண்ணிருக்காங்க, அவங்க நிப்பாட்டியிருக்காங்க. இவங்க இந்த மேட்டரை கன்சிடர் பண்ணாமல் இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு இவங்களுக்கு என்ன அவங்க ரிப்ளை பண்ணி ஆகணும், பண்ண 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 முடியாது இல்லையா? அதனால் அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்க அதை மற்றதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இப்போதைக்கு என்ன கன்ஃபார்ம் அப்படின்னா இந்த எம்ஏ டபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு இவங்கெல்லாம் உள்ள இவங்கெல்லாம் உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. அன்னைக்கு என்ன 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 அங்கே பண்ணுறாங்க பண்ணுனாங்க அப்படின்னு நம்ம அதுக்கு பிறகு நம்ம வந்து இன்ஃபார்ம் நம்ம வந்து வீடியோ போடுவோம். இதுதான் வந்து இப்போதைக்கு உள்ள ஒரு டீட்டெயில்டு. Thank you.